இந்த பக்கம் போனா மாலத்தீவுக்காரன் நம்ம கிட்ட உரண்டை பிடிக்கிறான். சரி இவன் தான் இப்படி இருக்கான்னு பங்களாதேஷ் கிட்ட போனா அவன் என்னடானா நம்மளை எதிரியாவே பார்க்க ஆரம்பிச்சிட்டான். சரி நீங்க ரெண்டு பேரும் அப்படியே இருங்க, எங்களுக்கு இலங்கை இருக்காங்கன்னு நம்ம பெருமூச்சு விட்டுக்கலான்னு பார்த்தா இப்ப இலங்கைக்கு வந்திருக்கிற புதிய அதிபர்னால நம்ம இந்திய இலங்கை உறவுகள்லே வந்து பெரிய விரிசல் விழ போதாங்க. இப்படிதாங்க இப்ப நியூஸ் எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இலங்கையில இப்பதான் வந்து தேர்தல் முடிஞ்சிருக்கு. இந்த ஒரு தேர்தல்ல வெற்றி பெற்று ஜேவிபி கட்சியை சேர்ந்த Anura Kumara Dissanayake தாங்க வந்து அதிபராயிருக்காரு. இப்ப இவர் இலங்கையோட அதிபர் ஆனனால இந்தியா இலங்கை உறவுகள்ல மிகப்பெரிய விரிசல் வரப்போகுது அப்படின்னு எல்லா எக்ஸ்பர்ட்ஸுமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கான காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் வந்து இடதுசாரி சிந்தனையாளரா வந்திருக்காரு, பத்தாவதுக்கு மார்க்சிச சிந்தனை உடையவரா வந்திருக்காரு. ஸோ இவரோட சித்தாந்தங்களுக்கு வந்து இவர் வந்து சீனா பக்கம் சாயறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. இது மட்டும் இல்லாம Anura Kumara Dissanayake அவர்களை பொறுத்த வரைக்கும் இவர் பல தடவை வந்து இந்தியாவுக்கு எதிராக பேசியிருக்காரு, இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடுல வந்திருந்திருக்காரு. இவ்வளவு ஏன் இலங்கையில அதானி குழுமம் வந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸை கையில எடுத்திருக்காங்க பாத்தீங்களா? இதனால இலங்கையோட இறையாண்மையே கேள்விக்குறியாயிருக்குன்னு இந்தியாவுக்கு எதிராக பல விஷயங்களை வந்து பேசியிருக்காருப்பா. அதனால போச்சு போச்சு, இந்திய இலங்கை உறவுகள்ல மிகப்பெரிய விரிசல் விழப்போகுதுன்னு இப்ப இருந்தே இந்த மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இதுதாங்க இந்தியாவுக்கு பெரிய சவாலா இருக்க போகுது அப்படின்னு நிறைய பேர் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்மளோட அண்டை நாடுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு எதிராக வந்து திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் மாலத்தீவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, மாலத்தீவுல எப்ப முகமது மொய்சு ஆட்சிக்கு வந்தாரோ அப்ப இருந்தே இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடை வந்து அவங்க எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இப்பதான் மாலத்தீவு கொஞ்சம் பட்டு திருந்தி நம்ம இந்தியா கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்றதுக்கு அவங்களா யூட்டர்ன் போட்டு வந்திருக்காங்க. சரி மாலத்தீவு தான் அப்படி இருக்காங்கன்னு பார்த்தா இன்னொரு பக்கம் பங்களாதேஷ்ல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டனால பங்களாதேஷ் வந்து இந்தியாவுக்கு எதிராக பல விஷயங்களை வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சொல்ல போனா நம்ம இந்தியாவோட ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல இருந்தே பங்களாதேஷை வந்து தூக்கிடணும் போல, அவ்வளோக்கு அவ்வளோ இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகளை வந்து பங்களாதேஷ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படிலாம் இருக்கும்போது நமக்கு இலங்கை இருக்காங்க அப்படின்னு நம்ம ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோம். ஆனா இப்ப இலங்கை அதிபரா Anura Kumara Dissanayake பதவி ஏத்தனால இவர் வந்து முழுக்க முழுக்க இந்தியாவுக்கு எதிராக செயல்பட போறாரு, இதனால இந்தியா இலங்கை உறவுகள்ல மிகப்பெரிய பாதிப்பு வரப்போகுதுன்னு எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப உண்மையிலே இந்த விஷயத்துக்கு நம்ம இந்தியா பயப்படணுமான்னு கேட்டா கண்டிப்பா தேவையே இல்லைங்க. ஏன்னா இலங்கையில இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் வரும், Anura Kumara Dissanayake தான் வந்து பதவி ஏற்க போறாரு அப்படின்றத நம்ம முன்னாடியே வந்து கணிச்சிட்டோம். அந்த விஷயத்த கணிச்சு அதுக்கு தகுந்த முயற்சிகளை அப்ப இருந்தே நம்ம எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். உதாரணத்துக்கு நம்ம இந்தியா வந்து பிப்ரவரி மாசம் என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, Anura Kumara Dissanayake அவர்களை வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து கூப்பிட்டுருந்தோம். அவர் இந்தியாவுக்கு வந்தப்ப நம்ம வந்து அவருக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு வந்து கொடுத்துருந்தாங்க. இது மட்டும் இல்லாம நம்மளோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அவர்கள் இருந்து நிறைய டிப்ளமேட்ஸ் வந்து ஏகேடியை சந்திச்சு வந்து பேசினாங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவோட நிலைப்பாடு என்ன அப்படின்றது அப்பவே அவங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். ஏன்னா இலங்கையில இந்த மாதிரிதான் வந்து தேர்தல் நடக்கும், இந்த தேர்தல்ல இவர் தான் வந்து வெற்றி பெறுவார் அப்படின்ற விஷயத்த முன்னாடியே நம்ம இந்தியா வந்து கணிச்சு அதுக்கு தகுந்த வேலைகளை வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு தகுந்தாப்புல அப்ப இருந்தே வந்து நம்ம Anura Kumara Dissanayake அவர்கள்கிட்ட கொஞ்சம் நல்ல ரிலேஷன்ஷிப்பை வந்து பில்ட் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டோம். இதனாலதான் ஒரு சில பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இப்படிலாம் நம்ம இந்தியா வந்து காய நகர்த்திருக்கிறனால ஏகேடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு எதிராக திரும்ப அவ்வளோ தூரம் வந்து வாய்ப்பு இல்லை. முடிஞ்ச அளவுக்கு சைனா இந்தியா இவங்க ரெண்டு பேரையுமே பேலன்ஸா தான் வந்து வச்சிருப்பாரு, இதுதான் நடக்க போகுது அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே இவர் ஆட்சிக்கு வந்து இவர் நிறைய விஷயங்களை பண்ணும்போதுதான் இவர் என்ன மாதிரி ஒரு நிலைப்பாடை வந்து எடுக்க போறாரு அப்படின்றது நமக்கு வந்து தெரியுங்க. ஆனா உண்மையிலே இலங்கை வந்து சீனாவுக்கு ஆதரவா போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதனால நம்ம இந்தியாவுக்கு ஆபத்து இல்லை, சீனாவுக்கு தான் வந்து ஆபத்து. ஏன்னா இலங்கையோட நிலைமை இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா சரியாகி மீண்டு வந்துட்டு இருக்காங்க. 2022ல இலங்கையில என்ன மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு வந்து தெரியும். அதனால இப்ப இலங்கை அதிபரா இருக்கிற Anura Kumara Dissanayake அவர்களுக்கே நிறைய சவால்கள் வந்து இருக்கு. இலங்கையோட பொருளாதாரத்தை அப்படியே கட்டமைச்சு அதே மாதிரி சீரா வந்து கொண்டு போயே ஆகணும். இப்படிலாம் இருக்கும்போது அவர் சீனாவுக்கு ஆதரவா சீனா பக்கம் சாஞ்சார்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து இலங்கைக்கு தான் ஆபத்தா மாறும். ஏன்னா இலங்கையை பொறுத்த வரைக்கும் சீனாவை அவங்க நாட்டுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா விட்டனாலதான் இலங்கையோட நிலைமை இவ்வளோ தூரம் மோசமா வந்து போயிருக்கு. ஏன்னா இலங்கை வந்து ஹம்பன்தோட்டா துறைமுகத்தை சீனாவுக்கே 99 வருஷம் குத்தகைக்கு வந்து கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு ஸ்ரீலங்கால சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்றது அதிகமாகிக்கிட்டே வந்திருக்கு. இப்படி இருக்கும்போது திரும்பவும் போய் சீனா பக்கம் சாஞ்சாங்க அப்படின்னா இலங்கையோட நிலைமை தாங்க மோசமா வந்து போகும். ஏன்னா இந்தியாவுக்கு இலங்கையோட உதவி தேவையில்ல, இலங்கைக்கு தான் இந்தியாவோட உதவி தேவை. 2022ல இருந்த நிலைமை இப்ப கொஞ்சம் கொஞ்சமா சரியா இருக்குன்னா இதுக்கு இந்தியாவும் ஒரு காரணம். ஏன்னா இந்தியாவும் இலங்கைக்கு எவ்வளவு தூரம் உதவிகளை வந்து பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம உதவிகளை வந்து பண்ணியிருக்கோம். இவ்வளோ ஏன் இந்த தடவை பட்ஜெட்ல கூட ஸ்ரீலங்காவுக்கு கொடுக்க வேண்டிய ஃபண்டை வந்து நம்ம கரெக்டா வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இவ்வளோ தூரம் நம்ம ஸ்ரீலங்காவுக்கு வந்து நிறைய ஹெல்ப்பை வந்து பண்ணிட்டு இருக்கும்போது இவங்க இந்த நன்றியை மறந்து சீனா பக்கம் போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதனால sri lanka தான் வந்து சஃபர் ஆவாங்க. ஏன்னா நம்மளோட அண்டை நாடுகளான மாலத்தீவு, அதுக்கப்புறம் நேபாள், பாகிஸ்தான் இது போன்ற நாடுகள் வந்து சீனா கிட்ட சிக்கி சின்ன பின்னமாகி இப்பதான் பட்டு திருந்திருக்காங்க.
இப்படி இருக்கும்போது ஆல்ரெடி இலங்கை ரொம்ப சஃபர் ஆயிட்டாங்க. இதுக்கப்புறமும் போய் சீனா பக்கம் சேர்ந்தாங்க அப்படின்னா அவங்களோட நிலைமை தான் ரொம்ப மோசமா வந்து போகும். ஆனா இந்த ஒரு இலங்கை தேர்தல்ல நிறைய அதிசயங்கள் வந்து நடந்திருக்குங்க. அப்படி என்ன அதிசயம் அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இது வரைக்கும் இலங்கை வரலாற்றிலே இலங்கை தேர்தல் வந்து ரெண்டாவது கட்டத்துக்கு போனதே இல்லை. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே வந்து கேண்டிடேட் 50% மேல வாக்குகளை வாங்கிடுவாங்க. அப்பவே வந்து அதிபரை வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஆனா இந்த தடவை என்ன இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்து அதிபரை செலக்ட் பண்ணவே முடியல. இதனால வந்து எலெக்ஷன் வந்து செகண்ட் ரவுண்ட் வரைக்கும் வந்து போயிருக்குங்க. என்ன ஆச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்து Anura Kumara Dissanayake அவர்கள் தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து இருந்தாரு. 42% வாக்குகள் வந்து வாங்கினாரு. அதுக்கப்புறம் வந்து சஜித் பிரேமதாசா 32% வாக்குகள் வாங்கினாரு. ரணில் விக்ரமசிங்கே வந்து 17% வாக்குகள் வந்து வாங்கியிருந்தாருங்க. எந்த ஒரு கேண்டிடேட்டுமே 50% வாக்குகளை வந்து வாங்காதனால இந்த ஒரு எலெக்ஷன் வந்து செகண்ட் ரவுண்ட்ல வந்து போச்சு. செகண்ட் ரவுண்ட்ல என்ன ஆச்சு அப்படின்னா இந்த ரெண்டு கேண்டிடேட்ஸ், டாப் 2 கேண்டிடேட்ஸை மட்டும் வச்சுட்டு மீத கேண்டிடேட்ஸ் எல்லாத்தையுமே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ரிஜெக்ட் பண்ணி செகண்ட் ஒப்பீனியன் ஓட்ஸை வந்து கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது Anura Kumara Dissanayake அவர்களுக்கு தான் அதிகமான வாக்குகள் வந்து வந்துச்சு. இதனாலதான் இவர் வந்து அதிபராயிருக்காரு. ஸோ இதுல என்ன முக்கியமான விஷயம் என்னன்னா இலங்கை வரலாறுலே இது வரைக்கும் இடதுசாரி கட்சி ஆட்சிக்கு வந்ததே இல்லைங்க. ரெண்டு கட்சி தான் மாத்தி மாத்தி ஆட்சிக்கு வருவாங்க. ஆனா இந்த தடவை முதல் முறையா இடதுசாரி கட்சி ஆட்சியை வந்து பிடிச்சிருக்காங்க. முதல் மார்க்சிஸ்ட் லீடர் வந்து அதிபர் ஆயிருக்காரு அப்படின்னா இது வந்து Anura Kumara Dissanayake தாங்க. இதனாலதான் இந்த ஒரு விஷயத்துக்கு ஏகேடியை நிறைய பேர் பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இதே Anura Kumara Dissanayake அவர்கள் வந்து 2019 எலெக்ஷன்ல வெறும் 3% வாக்குகள் தாங்க வந்து வாங்கினாரு. 3% வாக்குகள் வாங்கினவரு இன்னைக்கு இவ்வளோ தூரம் அவங்களோட ஓட் ஷேரை வந்து இம்ப்ரூவ் பண்ணி ஒரு அதிபரா வந்திருக்காரு அப்படின்னா இதுக்கு காரணம் இவர் 2022 காலகட்டத்துல நிறைய முக்கியமான விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. அப்ப இலங்கையில ஒரு பெரிய பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட சூழ்நிலையில இப்ப ஆட்சி மாற்றம் வேணுமே வேணும், இங்க நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படணும்னு நிறைய விஷயங்கள் பேசி கோத்தபய ராஜபக்சே அவர்களும் மஹிந்த ராஜபக்சே அவர்களும் பதவி விலகுறதுக்கு ஒரு முக்கியமான காரணமா வந்து இருந்திருக்காருங்க. இவர் இவ்வளோ தூரம் போல்டா பேசினனாலதான் இன்னைக்கு இவர் ஆட்சியில இருக்காரு அப்படின்னு இவரை நிறைய பேர் பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம் இவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இவர் என்ன மாதிரி விஷயங்களை வந்து ஃபேஸ் பண்றாரு, ஸ்ரீலங்காவோட பினான்சியல் பொசிஷனை வந்து கரெக்ட் பண்ணி நல்ல ஒரு சீரான நிலைமைக்கு வந்து கொண்டு போறாரா இல்ல ஒரு பேடான டிசிஷன் எடுக்க போறாரா அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தாதாங்க வந்து தெரியும். ஏன்னா போன ஆட்சியில என்ன ஆச்சு அப்படின்னா sri lanka நல்ல பொசிஷன்ல தான் வந்து இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு சப்சைடிஸ் கொடுக்குறோம், இலவசத்தை கொடுக்குறோம் அப்படின்னு நிறைய இலவசத்தை கொடுத்தனாலதான் நாடு ரொம்ப மோசமான நிலைமைக்கு வந்து போயிடுச்சு. ஆனா அதுக்கப்புறம் IMF ஓட அட்வைஸை கேட்டு எப்படியோ sri lanka இப்ப நல்ல நிலைமையில வந்து இருக்காங்க. அடுத்து எடுக்க போற முக்கியமான முடிவுகள் தான் ஸ்ரீலங்காவோட நிலைமையை வந்து நிர்ணயிக்க போகுது. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனிமேல் நடக்க போற விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இலங்கையில ஏற்பட்ட இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.